கல்யாணம் ஆகாதவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பயத்திலே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காம போயிடுவீங்க. அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் உங்களுக்கு நடக்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சோபனா அப்படிங்கிற பொண்ணுக்கு மேரேஜ் ஆகிட்டு ஒரு நாள் கீபோர்டு வாசிச்சுட்டு இருக்கும்போது புதுசாக நோட்ஸ் ட்ரை பண்ணலான்னு பண்ணுறா. அப்படி பண்ணும்போது அவள் ரூமில் ஒரு சீக்ரெட் டோர் ஓப்பன் ஆகுது. இது என்ன புதுசாக இருக்குது, 2 வருஷமாக இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டோர் வழியாக போகிறா. அப்படி போன அவ இன்னொரு டோரை ஓப்பன் பண்ணிட்டு வெளில வரா. அப்படி வந்தா சோபனா கை குழந்தையா இருக்கும்போது தொட்டிலில் படுத்திருக்கா. அப்போ ஒரு பேய் அவளையே பார்த்துட்டு இருக்குது. இதை பார்த்த சோபனா பயந்து போய் வந்த வழியாக வந்து டோரை க்ளோஸ் பண்ணுறா. இப்போ அவ சோபனாக்கு ஒரு 15 வயசு இருக்கும்போது தூங்கிட்டு இருக்கா. அப்பையும் அந்த பேய் அவளையே பார்த்துட்டு நிற்குது. அங்கேருந்தும் போறா, இன்னொரு டோரை ஓப்பன் பண்ணிட்டு வரா. அப்படி வந்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா இப்போ 28 வயசு சோபனா தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பேய் அவளையே பார்த்துட்டு இருக்குது. சோபனா முழிக்கும்போது அது அவளோட ஹஸ்பண்டாக மாறிட்டு.